2025 ஆங்கில புத்தாண்டு. ஸோ இந்த ஆங்கில புத்தாண்டுல வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்களுக்குமே இந்த வருஷம் வந்து பயிற்சி இருக்கு. சனி பகவான் சொன்னபடியே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு மார்ச் மாதம். மே மாதம் குரு பயிற்சியும் நடக்குது, ராகு கேது பயிற்சியும் நடக்குது. குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போறாரு. ராகு கேதுக்கள்ல ராகு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கும் கேது 6ஆம் இடத்துக்கும் போறாரு. ஸோ இந்த 2 பயிற்சிகளுமே நல்ல பயிற்சிகள். இப்போ இந்த பயிற்சிகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜென்ம சனி அதுதான் முன்னாடி வந்து நிக்குது. இந்த ஜென்ம சனியில யாரெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க, யாரெல்லாம் பாதிப்பாங்க? எப்போதும் நம்ம வீடியோவோட கடைசி செக்ஷனா இது இருக்கும், நடப்பு தசைப்படி பலன்கள் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆரம்பத்திலே வைக்கிறோம், ஏன்னா இதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்மசனி கண்டிப்பா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த தான் செய்யும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில. அப்படிங்கும்போது நம்ம தப்பிப்போமா அல்லது மாட்டிப்போமா, அதுக்குண்டான இப்போ மாட்டிக்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான உபாயங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதனாலதான் இதை நம்ம ஆரம்பத்திலே வச்சிருக்கோம். நடப்பு தசைப்படி கிடைக்கக்கூடிய பலன்கள் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். ஸோ மீனராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. சரிங்களா? ஸோ இந்த அட்டவணையில உங்களுக்கு தெரியும். இந்த அட்டவணைக்கு நேராக உங்களோட நட்சத்திரத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களோட வயதுக்கு கீழே எந்த தசை இருக்குதோ அந்த தசை தான் இப்போ உங்களோட நடப்பு தசை. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது போக இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், அடுத்த ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. இதில் வந்து 9 வேரியண்ட்ல இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மீனராசிக்கு பலன் கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்க, இதில் ஒரு 3 கேட்டகரி இருக்கு. நன்மை அப்படிங்கிற கேட்டகரி, மத்தியமம் அப்படிங்கிற கேட்டகரி, தீமை அப்படிங்கிற கேட்டகரி. ஸோ இது ஒன்னொன்னுலையுமே 3 3 வேரியன்ட்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நான் முதல்ல இதை நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். குரு தசையோ கேது தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ உங்களுக்கு நடந்து அது புத்தியாகவும் இருக்கலாம். குரு மற்றும் சந்திரனோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள், அதாவது குரு கேது சந்திரன் செவ்வாய் 4 பேருமே குரு மற்றும் சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 1% கூட இந்த ஏழரை சனி, அதாவது ஜென்மசனி காலகட்டம் பிரச்சனையே கொடுக்காது. 0%. அந்த ஏழரை சனி கொடுமைன்னு போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து 0%. இதுல எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்மாலர் நம்பரா இருக்கோ அந்த அளவுக்கு இது நல்லது அப்படிங்கிறதான் காட்டுது. அதே மாதிரி ரெண்டாவது வேரியன்ட் பாருங்க, குரு கேது சந்திரன் செவ்வாய் தசை நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னா 40%. இது கொஞ்சம் அந்த ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம். ஆனா உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரியும். இதன் மூலமா நீங்க உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் நம்ம ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடத்தை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நான் இதை வந்து அடிப்படையில இருந்தே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். ஏன்னா வெறும் ராசி பலன் பார்க்கறது மட்டும் முழுமை அடைஞ்சிடாது. அதே சமயத்துல நமக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரிஞ்சா மட்டும் முழுமை அடைஞ்சிடாது. அந்த திசைகளுக்கும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அது பார்வையில இருக்குதா, என்ன கிரகங்களோட பார்வையில இருக்கு, என்ன கிரகங்களோட சேர்க்கையில இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அதனாலதான் இதை நான் சொல்றேன். இப்போதைக்கு புரியலைன்னா கூட நீங்க வந்து உங்க ஜாதகத்தை இன்னும் ஆழ்ந்து ஆராயும் போது உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது வேரியன்ட் பாருங்க, குரு கேது சந்திரன் செவ்வாய் தசை நடந்து இந்த கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லை, தங்களோட சொந்த வீடுகள்ல இந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னா 25% ஏழரை சனி கொடுமை. அப்ப 75% நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதுதான் இந்த கேட்டகரிக்கான அந்த விளக்கம். இதே மாதிரியே மத்தியமம்னு ஒன்று இருக்குது, தீமைன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே கான்செப்ட் தான், அதே கால்குலேஷன் தான். மத்தியமத்தில் வந்து சனி புதன் சூரிய தசை வரும், தீமையில வந்து சுக்கிர தசை வரும். ஏன்னா மீன லக்னத்துக்கு மீன ராசிக்கு அவர் வந்து அட்டமாதிபதி சுக்கிரன். ஸோ அதனால சுக்கிர தசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் ஒரு தூரதிஷ்டம் என்னன்னா ஒரு 20 வயசுலேருந்தே சுக்கிர தசை ஆரம்பிக்கும் மீன ராசியில. ஸோ 20-30 வயசுலேருந்தே சுக்கிர தசை ஆரம்பிக்கும். பிரைம் டைம்ல வரக்கூடியதே சுக்கிர தசை தான் எல்லாருக்குமே. உங்களுக்கு இந்த குருவோட பார்வையோ இல்லை குருவோட வீடுகள்லையோ சுக்கிரன் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, அது பாருங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம இந்த வீடியோவோட அடுத்தடுத்த பார்ட்டுகளை நம்ம பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு புரிதல் கிடைச்சிருக்கும். நடப்பு தசைப்படி உங்களுக்கு இந்த 2025, அதாவது இந்த ஜென்மசனி காலகட்டம் ஏழரை சனி கொடுமை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த வீடியோவோட முக்கியமான விஷயங்கள், அதாவது பலன்கள். பலன்கள் அப்படிங்கிறது நம்ம அந்த வாட்டி வள வள கொல கொலன்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நன்மைங்கிற ஒரு கேட்டகரி, தீமைங்கிற ஒரு கேட்டகரி, ரெண்டும் தான் இந்த வீடியோவில் இருக்க போது. கடைசியா பரிகாரங்கள், அது எப்போதும் சொல்ற மாதிரி தான். இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன மீனராசியை பொறுத்த வரைக்கும்? இவ்வளவு நாள் 6ஆம் இடத்துல சனியோட பார்வை இருந்ததுனால இருந்துட்டு வந்த கடன், நோய், எதிரிகள் அப்படிங்கிறது நீங்கும். குறிப்பா நோய், நீண்ட நாள் இருந்துட்டு வந்த நோய் பிரச்சனைகள், மன அழுத்தம், ஹெல்த் ரிலேட்டடா உடம்பு ரீதியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஜென்ம சனி வரும்போது அகலும். இது என்ன, இது ஒரு புதுமையா முரண்பாடா இருக்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த 12ஆம் இடத்து சனிக்கும் ஜென்ம சனிக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுவும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா. இதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்றேன். இப்போ உங்களோட மீன ராசி வந்து பாத்தீங்கன்னா அதிபதி குரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் குருவோட வீட்டுல வராரு அப்படிங்கிறது இந்த இடத்துல பாக்குறோம். அதே மாதிரி 12ஆம் இடம்ங்கிறது கும்பம், கும்பம்ங்கிறது சனியோட வீடு. தன்னோட ஓன் வீட்டுல இருந்து கெடுதல் கொடுக்கக்கூடிய சனிக்கும் குருவோட வீட்டுக்கு வந்து ஆசுவாசப்படுத்தி தன்னை வந்து தன்னோட கெட்ட பலன்களை குறைச்சி கொடுக்கக்கூடிய சனியையும் நம்ம அந்த இடத்துல மீன் பண்றேன். இதுதான் இந்த இடத்துல கான்செப்ட். அதனால ஹெல்த் ரிலேட்டடா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் மீனராசிக்காகலும், நீண்ட நாள் இருந்துட்டு வந்த எதிரி பிரச்சனைகள், குறிப்பா நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எதிரிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாங்க. உங்களுக்குள்ள சில அந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நமக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த ஒரு மன சஞ்சலங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். ஆனா வெளியில இருந்து அந்த அட்டாக் அப்படிங்கிறது, அந்த எனிமீஸோட அட்டாக் அப்படிங்கிறது குறைவா இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பணப்புழக்கம். குறிப்பா அந்த 4ஆம் இடத்துக்கு குரு வந்ததுக்கு அப்புறம் நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஏன்னா லக்னாதிபதி 4க்கு போயிருக்காரு பாத்தீங்களா. மே மாசத்துக்கு அப்புறம் இந்த வருடம் வந்து சொத்துக்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, கார் மாத்துறது, கார் வாங்குறது புதுசா, இந்த மாதிரியான நிறைய சுப செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். ராகு கேது பயிற்சி ஆன உடனேயே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட திருமண, நீண்ட நாள் திருமண பாதிப்புகள் இருந்துட்டு வந்த மீனராசிக்காரர்களுக்கு அது வந்து குயிக்கா நிறைவேறும். அது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாகும், கல்யாணமாகி பிரிஞ்சு இருக்கிற சண்டை போட்டுட்டு இருக்கிற தம்பதிகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். இதெல்லாம் நடக்குது. இதுதான் நன்மைங்கிற இது. நன்மைங்கிறது ஆக்சுவலா குறைவு தான், தீமை தான் நிறைய இருக்கு. தீமையை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் தீமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட மனம் வந்து ஒரு ரிலாக்ஸா இருக்காது. ஜென்மசனினால என்ன நடக்கு அப்படின்னா உங்களோட சந்திரன் மேல சனி டிராவல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். சந்திரன் அப்படிங்கிறது நம்மளோட மனசை குறிக்கும். மனசை நிதானமா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதுதான் இந்த ஜென்மசனியோட பாதிப்பு. இது 25 மட்டும் இல்ல, 2025, 2026, 2027 ஜூலை ஆகஸ்டுக்கு அப்புறம் தான் அடுத்த சனி பயிற்சி நடக்குது. அப்போ அந்த 2.5 வருடமே மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதுல இன்னொரு ஒரு சின்ன ஒரு விளக்கமும் இருக்கு. என்னன்னா, உங்களோட நட்சத்திரத்துல எப்போ சனி சஞ்சரிக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நம்ம பார்க்கணும். உங்களோட நட்சத்திர அடிப்படையில தான் இந்த சனியோட பாதிப்பு இன்டென்சிட்டி அப்படிங்கிறது குறையுது கூறுது அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள்லாம் இப்பவே அவதிப்பட ஆரம்பிச்சிருப்பீங்க அந்த ஜென்மசனியோட காலகட்டம். இது ஆக்சுவலா வந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் செப்டம்பர் மாதத்துல இருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சஞ்சரிக்க ஆரம்பிப்பாரு. அது ஒரு வருஷம் 2025 அக்டோபர்ல இருந்து 2026 அக்டோபர் வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் 2026 அக்டோபர்ல இருந்து 2027 அக்டோபர் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்காரர்கள் கவனமா இருக்கணும். ஸோ அந்த நேரத்துல உங்களோட நட்சத்திரத்திலே சனி சஞ்சரிப்பார். அதுதான் தீமைங்கிறதுல முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட உழைப்புக்கு சரியான ஊதியமோ அங்கீகாரமோ கிடைக்காது. இது கடந்த ஒரு 2-3 வருடங்களாவே நீங்க வந்து சந்திக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதோட அந்த இன்டென்சிட்டி லெவல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும், அதோட வீரியம் அதிகரிக்கும். அதனால இன்னுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா உங்க மேல வந்து தேவையில்லாத பழிகள், வீண் பழிகள்லாம் சுமத்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்மளை வந்து கார்னர் பண்ணுவாங்க. நமக்கான ரெகக்னேஷன், அதாவது ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள், ஹைக் மாதிரியான விஷயங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது. ஈவன் மேல போறக்கூடிய அபாயங்கள் கூட இருக்கு. குறிப்பா சுக்கிர தசையில சனியோட பார்வை, ராகுவோட பார்வை, ராகுவோட சேர்க்கையெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர தசை நடக்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். வேலை, தொழில பொருளாதாரம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இதெல்லாம் வச்சு பெருசா கவலைப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாமே கோச்சார பலன்கள் தான். கோடிக்கணக்கான மீனராசிக்காரர்களுக்கு இது பொருந்தும். என்ன ஒண்ணு, அவங்களோட லக்னம், லக்னாதிபதியோட சுபத்துவம் மற்றும் ராசி அதிபதியோட சுபத்துவம், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்கள்லாம் நம்ம வந்து கலந்து வச்சா மட்டும்தான் ரியல் பலன்களை சொல்ல முடியும். அதனால இதை முழுமையா நீங்க ஏத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஒரு மாதிரியான ஒரு வழிகாட்டுதல், ஒரு விழிப்புணர்வு தான். அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுதான் ரெண்டாவது தீமை. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெல்த் நல்லா இருக்கும்னு சொன்னோம். ஆனா வீட்டுல உள்ளவங்களோட ஹெல்த் பாதிக்கப்படும். குறிப்பா லக்னத்துல இருந்து 7ஆம் இடத்தை சனி வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ மனைவியோட ஹெல்த், வாழ்க்கை துணையோட ஹெல்த், அதனால உங்களுக்கு மன விரயமும், அதாவது நீங்க சஃபர் ஆவீங்க. அதே சமயத்துல பொருள் இழப்பும், பொருள் விரயம் அப்படின்னு சொல்லலாம், மருத்துவ விரயங்கள், அதனால வரக்கூடிய பொருளாதார பாதிப்புகள், இதெல்லாம் வந்து இந்த ஜென்மசனி அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்துல நமக்கு ஒரு மரியாதையே இருக்காதுங்க. அது ஒரு 2-3 வருஷமாவே அப்படிதான் மீனராசிக்காரர்கள் இருக்கிறீங்க. நீங்க பொதுவாகவே மீனராசி அப்படின்னா எல்லாத்தையுமே போய் போய் நின்று நின்று உதவி செய்யக்கூடிய ஒரு ரகம். யாரையும் வந்து ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறது கிடையாது. யாருக்கும் தீமைன்னு நினைக்க மாட்டீங்க. எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா அந்த ஒரு கலகலன்னு இருக்கணும்னு ஒரு இடத்த வந்து கலகலன்னு ஆக்குறதே மீனராசிக்காரர்கள் தான். ஆனா முதல்ல அந்த சென்சிட்டிவா நொடிகிறதும் மீனராசிக்காரர்கள் தான். அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் நோஸ் கட் ஆவாங்க. அது ஏன்னா அந்த ஒரு மற்றவங்களை மகிழ்விக்க போய் நம்ம முதல்ல போய் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டுருவோம். இந்த மாதிரியான தருணங்கள் அப்படிங்கிறது மீனராசிக்கு இந்த ஜென்மசனி காலகட்டங்கள்ல நிறைய இருக்கு. அதனால குடும்பத்துல தேவையான அளவுக்கு மட்டும் உறவு வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? என்னன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறது, தேவையில்லாத விமர்சனம் பண்றது, ஒரு 2 பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா அதை நம்ம தீர்த்து விட போய் நம்ம போய் மாட்டிக்குவோம். அதாவது தீர்த்து விட வேண்டாம்னு சொல்லலை, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து விடுங்க. அது ஒரு எல்லை மீறி போகுது அப்படின்னா அவங்க கையில விட்டுட்டு நீங்க விலகி வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு விலகி செல்வதுதான் சால சிறந்தது இந்த 2025-26 காலகட்டங்கள்ல எல்லா விஷயத்திலையுமே. உங்களோட விஷயம் தவிர மற்றவர்கள் விஷயம், மற்ற செயல்கள், பொதுப்பணிகள் எல்லாத்துலயுமே விலகி இருக்கிறது மட்டும்தான் இந்த மீனராசிக்கு 2025 நான் சொல்லக்கூடிய பெரிய பெரிய அட்வைஸ். இதை தாண்டி உங்களோட ஜனனகால ஜாதகத்துல லக்னாதிபதியோட வலுவும் மிக முக்கியம். ஸோ லக்னாதிபதி வலுவா இருந்தாருன்னு வைங்களேன், இவ்வளவு தீமைகள் இருந்தா கூட நம்மளால சமாளிச்சிட முடியும். அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி. ஒரு உடம்புல இப்ப எல்லாருக்கும் தான் கோவிட் வந்துச்சு. கோவிடால நிறைய பேரை நம்ம இழந்தோம், நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போணுச்சு. ஆனா நிறைய பேர் அதுல எந்த வகையிலுமே பாதிக்கப்படலை. இதுக்கு என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னா அது நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த தாங்கும் திறன். அந்த தாங்கும் திறனை ஜாதகத்துல குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது லக்னாதிபதி. லக்னம் லக்னாதிபதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த லக்னாதிபதி வலுவா இருக்கான்னு பாருங்க. லக்னாதிபதி வலுவா இருந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். அது என்னங்க லக்னாதிபதியோட வலு, லக்னாதிபதினா என்ன, அவர் என்ன சிக்ஸ் பேக் வச்சிருக்கணுமா அப்படின்லாம் நீங்க கேட்பீங்க. எனக்கும் புரியுது. லக்னாதிபதியோட வலு அப்படிங்கிறது மூணே மூணு பலம் இருக்கான்னு பாருங்க. திக்பலமா இருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க. அப்புறம் ஸ்தான பலத்தோட இருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க. அப்புறம் திருக்பலம். திருக்பலம் அப்படின்னா பார்வை பலத்தோட இருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்க. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கத்தோட நான் கொடுக்குறேன். ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்றேன். இந்த மூணு விஷயங்கள் நம்ம சொன்ன இந்த ஸ்தான பலம், திக்பலம், திருக்பலம், இந்த மூணும் ஒரு கிரகத்துக்கு இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு துலா லக்னத்துல பிறந்திருக்கீங்க. துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அவர் வந்து திக்பலம் அடையணும் அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்கணும். மகர ராசியில உங்களுக்கு இருக்காரான்னு பாருங்க. மகர ராசியில இல்ல அப்படின்னா அது திக்பலம் கிடையாது. அப்புறம் ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படிங்கிறது பொதுவாகவே சுப கிரகங்கள் வந்து திரிகோணங்கள்ல இருந்தா அது ஸ்தான பலம் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது ஸ்தான பலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உச்சம் ஆட்சி. சோ இப்ப துலா லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்காரு, அது ஒரு நல்ல ஸ்தான பலம். அப்போ சுக்கிரன் உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவா இருக்காருன்னு அர்த்தம். அதே சமயத்துல 5, 9 கும்பத்திலேயோ இல்ல மிதுனத்திலேயோ இருக்காருன்னா அதுவும் ஸ்தான பலம். அப்படி இல்ல லக்னத்திலேயே ஆட்சியா இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல ரிஷபத்துல இருக்காரு அப்படின்னா அதுவும் ஸ்தான பலம். ஆனா 8ஆம் இடத்து சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய மாட்டார், தீய வழியில அது வந்து அழைச்சிட்டு போகும். அது மற்ற கிரகங்களோட பார்வை சேர்க்கையெல்லாம் இருக்கு. ஸோ இது ஸ்தான பலத்துக்கான விஷயங்கள். அடுத்தது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா திருக்பலம். திருக் அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல பார்வைன்னு அர்த்தம். பார்வை பலம் பெற்றிருக்குதா, அந்த கிரகம் வந்து பார்வை நல்ல பார்வை பெற்றிருக்குதா அப்படிங்கிறது. இப்ப நம்ம உதாரணத்துல எடுத்துக்கிட்ட துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 10ஆம் இடம், அதாவது சந்திரனோட வீட்டுல 10ஆம் இடத்துல இருக்காருன்னு வைங்களேன். அந்த 10ஆம் இடத்துல பொதுவாகவே சுபர்கள் உட்காரக்கூடாதுன்னே சொல்லுவோம். ஏன்னா அது வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கும், தொழில வந்து ஒரு நிதானத்தை கொடுக்காது, தொழில வந்து நிறைய அலக்கழிப்புகளை கொடுக்கும். அதுதான் அதோட விதி. இப்போ சுக்கிரன் பார்வை பலம் பெறணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கிரகம் பார்க்கணும். மிகப்பெரிய கிரகம்னா பெரிய சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட பார்வை இருக்கணும். குருவோட பார்வை எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கும்? உங்க ஜாதகத்துல இப்ப விருச்சிகத்துல குரு இருக்கிறாரு, மகரத்துல குரு இருக்கிறாரு, மீனத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா அந்த கடகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்த்துருவார். இதுதான் 5 9 7 அப்படிங்கிற பார்வை இருக்கும் இல்லையா? அதனால அந்த பார்வையின் அடிப்படையில அந்த சுக்கிரன் வந்து திருக்பலம் அடைகிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது போக நெகட்டிவ் திருக்பலமும் உண்டு. இப்ப சனி பாக்குறாரு, அப்ப சுக்கிரனை கெடுப்பார், லக்னாதிபதி கெட்டிருக்காருன்னு அர்த்தம். இப்போ இந்த இது புரியுது இல்லைங்களா? இதுவே ஒரு பெரிய விளக்கமாயிருச்சு. ஆக்சுவலா நான் வந்து சின்ன விளக்கம் தான் அது கொடுக்கணும்னு நினைச்சேன், இதுவே பெரிய விளக்கமும் ஆயிருச்சு. இப்படிதான் உங்களோட லக்னாதிபதியோட வலுவை பார்க்கணும். இது போக லக்னத்தோட வலு, நம்மளோட தசாநாதனோட வலு, இதெல்லாம் இருக்கு. இதை பத்தி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுறதுக்கு இன்னொரு வீடியோ நான் ப்ரிப்பேர் பண்றேன், அதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நம்ம மீனராசிக்காரர்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசையின் அடிப்படையில் உள்ள நன்மைகள், 2025 பொதுவாக நடக்கக்கூடிய நன்மைகள், பொதுவாக நடக்கக்கூடிய தீமைகள் மற்றும் இந்த லக்னாதிபதியோட வலு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். கடைசியா பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 16-17 நிமிஷம் வந்திருக்கும். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் தான். குறைஞ்சது ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு இல்லை ஏதாவது உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ வழிபாடு. வேற எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு அதி அற்புதமான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா மீன ராசிக்கு ஒன்னே ஒண்ணு இருக்கு. என்னன்னா ஐந்தாம் அதிபதி ராசியில இருக்கக்கூடிய ஒரு தன்மை வேற எந்த ராசிக்குமே கிடையாது. பாருங்களேன், சந்திரன் உங்க ராசிக்கு யாரு? ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி லக்னத்துல, அதாவது ராசியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி வந்து மீன ராசி மட்டும்தான், வேற எந்த ராசிக்கும் அது கிடையாது. இப்போ உங்களுக்கு நீங்க குலதெய்வத்தை வழிபட்டாலே போதும், உங்களுக்கு எல்லா நல்ல பலன்களும் கிடைச்சிரும். ஸோ அதனால குலதெய்வத்தை கண்டிப்பா வழிபடுங்க. அதே மாதிரி டெய்லி 1 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி மன அழுத்தம் அப்படிங்கிறது நிறைஞ்சி இருக்கும். அப்போ ஒரு மென்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டெய்லி 1 மணி நேரம் ஜபமோ தியானமோ தவமோ என்ன உங்களுக்கு வருமோ, அது பக்தி மார்க்கமாக இருக்கலாம், ஞான மார்க்கமாக இருக்கலாம், யோக மார்க்கமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஆன்மீக ஈடுபாட்டில் டெய்லி 1 மணி நேரம் மனம் லயிச்சு போயிடணும். அதுதான் நான் சொல்ல வர்றது.